அதிமுகவிற்கும் தேமுதிகவிற்கும் கட்சியின் வண்ணம்தான் வேறு தவிர எண்ணங்களும் உணர்வுகளும் ஒன்றுதான் என்று முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்ட தேமுதிக சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. தேமுதிக மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு அதிமுக வேட்பாளர் பாக்யராஜை நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது பேசிய அவர், தேமுதிக தொண்டர்களுக்கு மதிப்பளிக்கிற இயக்கம் அதிமுக என்றும் அதிமுகவின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற இயக்கம் தேமுதிக என்றும் தெரிவித்தார். தொண்டனை தேடி அரவணைத்து பதவி கொடுத்து அழகு பார்க்கும் இயக்கங்கள் அதிமுகவும் தேமுதிகவும் தான் என்று கூறினார்.
தன்னுடைய முழு பொறுப்பெடுத்துக் கொண்டு இந்த கூட்டணி அமைய வேண்டும் என்று உங்களுடைய பொதுச் செயலாளர் நேரடியாக இதை இந்த கூட்டணியை உறுதி செய்தது எங்களுடைய கேரளத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி. மக்களுக்கு வழி அந்த கட்சிக்கு உண்மையா இருக்கும், மக்களுக்கு செயல்படணும். காசு பணம் பதவி வரணும் யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இயக்கம் தொண்டனை தேடி பதவி கொடுக்கிற இயக்கம் அண்ணா திமுக தேமுதிக.
தொண்டர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற இயக்கம்தான் அதிமுகவும் தேமுதிகவும், அதனால்தான் இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது என்று அவர் தெரிவித்தார்.
இவங்க போன பிறகுதான் இதே தொண்ணூத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவே தோல்வி அடைஞ்சார். அத்தனை பேரும் நெஞ்சு விட்டு போனோம், எல்லாரும் நெஞ்சு விட்டு போனோம். மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை உருவாக்குவேன் என்று சபதம் எடுத்தாங்க. பதினெட்டே மாதத்துல மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற இயக்கம் இந்த இயக்கம். அதற்கு காரணம் தொண்டர், உண்மையான தொண்டர். அதே தொண்டர்கள் தான் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள். இந்த உணர்வு, இந்த எழுச்சி, இந்த ஆர்வம், இதுதான் தலைமையை கட்டாய முடிவெடுக்க வைத்திருக்கிறது. உங்களை உங்களை மட்டுமல்ல, அண்ணா திமுகவை சேர்த்து பார்க்கிறோம். உங்களை மட்டுமில்ல, அண்ணா திமுகவும் தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்த இயக்கம் தேமுதிக. அதாவது இன்னைக்கு இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது.
திருப்பூர் அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் பணிமனையை முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி we Jayaraman ribbon வெட்டி திறந்து வைத்தார். முன்னாள் அமைச்சரும் திருப்பூர் நாடாளுமன்ற பொறுப்பாளரும் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் எஸ் எம் ஆனந்தன், திருப்பூர் வடக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் களப்பணிகள் குறித்து ஆலோசனை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி we Jayaraman, கழகத்தின் வெற்றியை நாளை சரித்திரம் சொல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி டூ லேக்ஸ் ஓட் டிஃபரன்ஸ். நமக்கு ஆண்டவனுடைய அருள் இருக்கிறது. நம்முடைய தலைவர் சாதாரணமான தலைவர், எளிமையான தலைவர், மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய தலைவர். எனவே இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். நமக்குள்ள எந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், அழைத்தாலும் அழைக்கவில்லை என்றாலும் கட்சி தான் முக்கியம், வெற்றி தான் முக்கியம். வெற்றியே லட்சியம் என்பதை கொண்டு நீங்கள் எல்லாரும் கடுமையாக உழைக்க வேண்டும்.